அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசா புத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்ல சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல் ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்திற்கான சிறப்பான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். சித்திரை இதனுடைய ஒன்று இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலும், இதற்கு அதிபதி வந்து புதன். இந்த சித்திரை வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். இதனுடைய மூன்று நான்கு பாதங்கள் வந்து துலாமிலும் இருக்கும். அதற்கு அதிபதி சுக்கிரன். இந்த சித்திரைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இந்த சித்திரையினுடைய தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா. விஸ்வகர்மான்னு சொன்னாலே அவர் வந்து கலைகளின் அரசன். என்னம்மா இவங்களை இவர் எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், இவர் வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மாட மாளிகைகளை அமைத்து கொடுத்தவர். அவர் தான் வந்து ஆர்கிடெக்சர் அப்படி வச்சுக்கலாம் நம்ம. இந்த chithirai natchathiram மிக நுண்ணிய அறிவுத்திறன் கொண்டது, கலைநயம் மிக்கது. ஏதாவது ஒரு கலை வந்து இவங்கக்கிட்ட வந்து உள்ளுக்குள் புதைந்து இருக்கும். ஒரு கலையை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்சர்வ் பண்ணிடுவாங்க. எதையும் வந்து உடனே அந்த இடத்துலையே கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் திறம் மிக்கவர்கள். இவங்க சிறந்த அறிவாற்றலும் சிந்தனை திறனும் புத்தி கூர்மையும் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக முடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து எதையுமே வந்து முன்பின் யோசிக்காமல் முடிவெடுக்கிறது, இந்த கோபத்தினால இவங்களுடைய வேகம் விவேகம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது வந்து யோசிக்காமல் இருக்கும். அது பின்னால் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துன்றதை வந்து இவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. அதான் இவங்க கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ். இந்த சித்திரையில் பிறந்தவர்கள் ரொம்ப அழகான உடல் அமைப்பு, வசீகரமான தோற்றம் கொண்டவர்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு கூட மாற்றக்கூடியவங்க. நல்லா பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க மற்றவர்கள் எதிரில் வந்து இவங்க வயசு தெரியாது, ரொம்ப இளமையாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து இவங்களுடைய தோற்றப்பொழிவை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் வந்து இந்த ஃபோன் கேம்ஸுக்கெல்லாம் ரொம்ப அடிமையாயிடும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த chithirai என்ன பண்ணுன்னா, இதனுடைய வெஞ்சன்ஸ் யார் மேலேயாவது எதானா பண்ணிட்டாங்க, ஒரு மனசில் இவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா அதை கரெக்டான நேரம் பார்த்து பழி வாங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, எதிரில் இருக்கிறவங்க கிட்ட வந்து வாக்குவாதம், விவாதம், கோபம்னு அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ். யார் இவங்க எந்த இடத்துல இருக்காங்க, இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, எல்லாரையுமே வந்து நான் நேருக்கு நேராக கேட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறதுனால இவங்களுக்கு வந்து நிறைய எனிமிஸ் இவங்களை அறியாமையே இவங்க உருவாக்கி வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு சொசைட்டியில் பெரிய பெரிய ஆட்களை தெரியும். அதே போல் அரசியல் சம்மந்தப்பட்ட பிரமுகரெல்லாம் இவங்க ரொம்ப என்ன சொல்லுவாங்க, பழக்கம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இதனுடைய மிருகம் என்னன்னு கேட்டிங்கன்னா புலி. இந்த புலி என்ன பண்ணுமா, அது வேட்டையாட போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே ஆலோசனை பண்ணி நம்ம எப்போ போனோம் எப்படி போனோன்றதை திட்டம் தீட்டி வச்சு தான் போய் அதை அந்த இரையை வேட்டையாட போவோமா. வேட்டையாடுறதோடு மட்டும் இல்லாமல் அந்த இரையை அங்கே விட்டு வைக்காது, அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடும், மிச்சம் மீதி வைக்காது. அது வேட்டையாடின இடம் சுவடு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இவங்க எந்த காரியத்தையாவது செய்யணும் முடிக்கணும்னாங்கன்னா இந்த நேரத்தில் இந்த தேதியில் என்ன கிழமையில செய்வேன்னு ஸ்கெட்சு வச்சு சொல்லி அடிக்கக்கூடிய சிங்க புலிக்குட்டிகள் அப்படின்னு சொல்லலாம். சிங்கம் வந்து அடித்து சாப்பிட்டு மீதி அங்கேயே விட்டுட்டு போயிடும். இந்த புலி என்ன பண்ணுமா, அடித்த சோடே அது வேட்டையாடின சோடே தெரியாத அளவுக்கு எடுத்துகிட்டு போயிடுமா. அந்த மாதிரி திட்டம் தீட்டி வச்சு செய்யக்கூடியவர்கள் இவங்க. இந்த அதிகப்படியான ஆக்ரோஷம், கோபம் இதையெல்லாம் வந்து விட்டுட்டு இவங்களுடைய திட்டமிடுதல், புத்தி சாதுரியம், இந்த தந்திரதனத்தை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது இவங்க மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து அடைகிறார்கள். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து தொழில் வந்து ஒரு இடத்துல போய் செய்கிறது விரும்புறது கிடையாது. இவங்க வந்து சுயமாக தொழில் செய்வதே விரும்புகிறார்கள். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து சின்ன வயசில் வந்து கவனமாக இருக்கணும். ஏதாவது வந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு ஏழு வயது வரைக்கும் இவங்களை வந்து பெற்றோர்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். அது மட்டும் இல்லை, சின்ன வயசுலேயே இவங்களுக்கு வந்து நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து வெளி இடத்துல எப்படி வந்து பழகணும் என்பதெல்லாம் கற்றுக் கொடுத்து வைப்பது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து யாருக்கு உதவினாலும் உடனே களமிறங்கி செய்யக்கூடியவர்கள். அடுத்தவங்க வாழ்க்கையை எப்படி நீங்கள் திட்டம் போட்டு நடத்தினா நல்லா சிறப்பாக இருக்கலாம் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அறிவுத்திறன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க அந்த காதல் எண்ணம் கொண்டவர்கள். இவங்க ஆண் பெண், ஆணாக இருந்தாலும் பெண், பெண்ணாக இருந்தாலும் ஆண் மீது இவங்க ஏற்கனவே காதல் எண்ணம் கொண்டவர்கள். இந்த காதலாலேயே ப நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆகும், ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆகாது. இவங்க எப்படியாவது இவங்க புத்தி சாதுரியத்தால் தொழில் பொருளாதார நிலையெல்லாம் அடைஞ்சிருவாங்க. ஆனால் உறவு சார்ந்த விஷயத்தில் இவங்க அதிக அளவு பாதிக்கப்படுறாங்க. ஏம்மா இந்த காரணம்? இது வந்து சுக்கிரனின் கர்ம பதிவு பெற்றது. இந்த சுக்கிரன் கர்ம பதிவு எப்படி வருதுன்னா, சென்ற பிறவியில் கணவனாக இருந்தாலோ மனைவியாக இருந்தாலோ அவங்கள சரியாக கவனிக்காமல் இருக்கிறது, அவங்க சார்ந்த உறவுகளை வந்து ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் அவங்க சரியாக நடத்தாமல் அவங்களுக்கு ஒரு அவங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்யாமல் இருப்பது, இவங்க குடும்பத்தையே கவனிக்காமல் இருப்பது, இந்த மாதிரி உறவுகள் சார்ந்து இவங்க வந்து யாரையும் பராமரிக்காமல் போனதுனாலையும், கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் அவங்களுக்கும் சரியான கடமைகளை செய்யாமல் இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டம் இவங்களுக்கு உறவுகள் சார்ந்த பிரச்சனை அதிகமாக காணப்படும். கணவன் வந்து ஒரு சில வீட்டில் வந்து கணவனும் மனைவியும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை ஒரே வீட்டில் இருந்தாலும் பேச மாட்டாங்க, கௌரவத்துக்கு வாழ்கிறோன்னுவாங்க. கணவன் மனைவி பிரிவினை இருக்கும். திருமணமானால் ஏழு வருடம் வரைக்கும் இவங்க கவனமாக இருக்கணும். அடிக்கடி சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு போகிறவங்களும் இவங்க தான். இவங்களுடைய கோவத்தையும் இதை தான் திருப்பி திருப்பி மென்ஷன் பண்ணுறீங்க. கோபம், பிடிவாதம், வாக்குவாதம், தர்க்கம் பண்ணுறதெல்லாம் நிறுத்திக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அது எந்த இடத்துல எப்படி பண்ணோன்றதையும் எதற்கு பண்ணுறோன்றதையும் அவங்க வந்து அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க நிறைய மற்றவங்களுக்கு தானாகவே போய் உதவி செய்யக்கூடிய எண்ணம் உடையவர்கள், ஆன்மீக நாட்டமும் அதிகம் கொண்டவர்கள். இவங்க வந்து வண்டி வாகனத்தில் வந்து நீண்ட தூரம் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆசைப்படக்கூடியவங்க. இவங்க பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க என்ன மாதிரியான தொழில், ஏற்கனவே கலைநயமிக்கவர்கள் சொல்லியிருக்கிறோம். இவங்க வந்து கெமிக்கல், இந்த பதப்படுத்தும் தொழில்கள், அதே போல் இவங்க பெட்ஸ் வளர்க்குறதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள். ஃபினான்ஸ் தொழிலும் செய்கிறாங்க. அதே போல் இவங்க ஆர்கிடெக்சர், அனிமேஷன், டிராயிங், இந்த அழகு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இவங்க ஒரு சிலர் வந்து தனிமையில் இருந்துடுறாங்க. தனிமையில் இருக்கும்பொழுது தேவையில்லாததெல்லாம் நினச்சி இவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எதிர்பாலினரிடம் கவனம் தேவை. ஏன்னா இவங்க காதல்ன்ற விஷயத்தில் அதிகமாக ஏமாற்றப்படுறாங்க அந்த அந்த எதிர்பாலினர்கிட்ட. அதனால் பொருள் இழப்பும் இவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து தனிமையில் எதையாவது சிந்தித்து கொண்டே இருந்து அதனால் வந்து தூக்கமின்மையும் ஏற்படுகிறது. இவங்களுக்கு பெரும்பாலும் என்ன மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு யூட்ரஸ் சம்மந்தமான பிரச்சனை, சுகர், கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள், முகப்பரு, அது மட்டும் இல்லை கர்ப்பப்பை கட்டி, பிபி, கொலஸ்ட்ராலு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்மோன் குறைபாடுகள் இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். இவங்க இயற்கை வைத்தியத்தை தான் பெரும்பாலும் எடுத்துக்கொள்ளணும். அந்த இயற்கை வைத்தியங்களை பண்ணும்போது இவங்களுக்கு வந்து அது சீக்கிரமாக ப்யூரிஃபை ஆகும். ஆங்கில மருத்துவங்கள் போகும்போது அந்த நோய் வந்து அதிகப்படியாக தான் ஆகும். அதனால் உடல்நிலையில் மட்டும் இவங்க வந்து கூடுதலாக வந்து கவனம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து இந்த டைஃபாய்டு, மலேரியா, அதே மாதிரி சீக்கிரம் வந்து இந்த உயிர்கொல்லி நோயின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இவங்களுக்கு சீக்கிரம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பால்வழி நோய்களும் ஒரு சிலருக்கு வரக்கூடிய அந்த கிரக அமைப்புகள்லாம் சரியாக இல்லைன்னா கொஞ்சம் நோயால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஒரு பெரிய நோய்களால். அதனால் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட வந்து இருக்கிற இந்த சிறப்பான ஒரு அறிவாற்றல், புத்திசாலித்தனத்தெல்லாம் இவங்க சிறப்பாக பயன்படுத்தும் பொழுது இவங்க வாழ்க்கையில் எந்நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிடறாங்கன்னு சொல்லலாம். உறவுகள் விஷயத்தில் மட்டும் கவனம் இருக்கணும். இவங்க யார்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா சுக்கிரனின் கர்மப்பதிவு பெற்றது. அப்போ இவங்களுக்கு எல்லாம் கிடைச்சாலும் இவங்க எப்படி இருந்தாலும் வந்து ஒரு கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு இவங்க ஒரு சுகமாக வாழணும், ஒரு என்ன சொல்கிறது, அவங்க வாழ்க்கையினுடைய ஃபுல்ஃபில்லை நீட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைத்தாலும் கூட இவங்க உறவுகள் சார்ந்த விஷயத்தில் வந்து பெருமளவு எதிர்பார்ப்பு இல்லாமல் உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். இவங்க வந்து அனைவருக்கும் தேவையான அன்பை நம்ம செலுத்திடலான்னு போயிடணும். உறவுகள்கிட்டேயோ குடும்பத்துக்கிட்டேயோ இவங்க செலுத்திடணும் அப்படின்னு நினைக்கும்போது இவங்களுக்கு இந்த கர்மா பாதிக்கப்படுறது. இவங்க அடுத்தவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து இவங்க சந்தோஷப்படணும். பெரும்பாலும் இவங்க பெற்றோர் மீது, உடன் பிறந்தோர் மீதுலாம் அதிகப்படியான பாசம் இருக்கக்கூடியவர்கள். ஒரு சிலர் வந்து காதல் திருமணம், கிரக அமைப்பு சரியாக இருக்கும்பொழுது காதல் திருமணமும் சிறப்பாக நடைபெற்றோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து க க மனைவி மீதும் பிள்ளைகள் மீதும் அதிக அளவு விருப்பமாக இருக்கிறாங்க. மனைவி கிட்ட ஆலோசனை பண்ண பிறகு தான் அவங்க டிசிஷன் கூட எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு திருமணமாகி முன் சொன்ன மாதிரி தான் ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இதனுடைய வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா முத்து. இந்த முத்தை வந்து இவங்க எப்போ ஒரு நல்முத்தை வைத்து கொண்டிருப்பது இவங்களுக்கு ஒரு கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய விருட்சம் வந்து வில்வம். இந்த வில்வ மரத்தை வளர்க்குறதோ இல்லை இந்த வில்வ காயை இவங்களோட வச்சுக்கிறது இவங்களுக்கு சிறப்பான ஒரு ஆக்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய தேவதை தான் நம்ம விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதே இவருடைய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா முருகர். முருகரை வழிபட வழிபட இவங்களுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் புலி. இந்த புலி பொம்மையை வாங்கி வச்சு இவங்க பார்க்கறது, இல்லை புலி படத்தை வரைகிறது, இதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த பொம்மையை வாங்கி வச்சு உங்கள் கண்ணில் படுற மாதிரி எப்பயும் பார்த்துக்கிட்டு இருங்க. அது மட்டும் இல்லாமல் இதோடைய பறவை என்னென்னு பார்த்தீங்கன்னா மரங்கொத்தி. இதையெல்லாம் நீங்கள் இந்த கிரக ஆக்டிவேஷன்லாம் செய்யும்பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அதெல்லாம் நிறைய உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து வீட்டை வந்து வித்துடுறாங்க. சொந்த வீடு வந்து இவங்களுக்கு இருப்பது கிடையாது. அதே சொந்த வீடு இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த அமைப்பு இருக்க பெற்றாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த வீட்டை இடித்து கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஒரே வீட்டில் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து கலைகளை உருவாக்குபவர்கள், ஒரு கிரியேட்டிவிட்டி குணம் உள் இருக்கிறவங்கன்னு சொல்கிறோம். அது மா அது கூட இவங்க கிட்டே இருக்கிற அதிகப்படியான கோபம் ஆக்ரோஷத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க உருவாக்கிய கலையை அவங்களே அழிச்சிடுறாங்க. இதில் மட்டும் அவங்க கவனமாக இருக்கணும். இவங்களுடைய கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் திட்டமிடுதலையும் புத்தி சாதுரியத்தையும் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணும். இதை தேவையில்லாத அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து யாருன்னா ஒரு நகையெல்லாம் வந்து கிஃப்ட்டு பண்ணாங்கன்னா அந்த நகையை வந்து வைத்து கொள்ளும்பொழுது இவங்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகம் உ உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு சிறப்புகள்லாம் நிறைய இருக்குது. இந்த சிறப்புகள்லாம் நான் தற்காத்து வைத்து கொள்வதும் அதை பாசிட்டிவாக வந்து செயல்படுத்துவதும் அதுவும் இவங்கக்கிட்டே இருக்குது. ஆக்கிறதும் இவங்க தான், அழிக்கிறதும் இவங்க தான் அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுத்தியை கடந்து வருவாங்கன்னு பார்க்கவிருக்கிறோம். ஆரம்ப தசையே செவ்வாய் தசா. இந்த செவ்வாய் தசையில் வந்து குழந்தைகளை வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஓடி ஆடி கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பெற்றோர் கண்ணும் கருத்துமாக அன்பு அனுசரணையுடன் கவனித்து வரணும். அதே போல் நல்ல சத்துள்ள ஊட்டச்சத்துள்ள உணவுகளை கொடுக்கணும். ஏன்னா ஐந்து வயது வரை குழந்தைகளுடைய உடல் நலனில் நம்ம அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் போது தான் அவங்களுடைய பிற்கால வளர்ச்சிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகளும் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல செயல்கள் வார்த்தைகள்லாம் அவங்க பிடிச்சிக்கிட்டு அவங்க வாழ்நாளை கடந்து வர ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வர்றது ராகு தசா. ராகு தசா வந்து பதினெட்டு வருடம் இருபத்தைந்து வயது வரைக்கும் வரும். இந்த காலகட்டம் ராகு சிறப்பாக இருக்கும்பொழுது அதுக்கு வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன்லாம் நல்லா ஒரு ஆட்சி பெற்று இவங்களும் ஒரு சிறப்பான லக்னத்தில் பிறந்திருக்கும் பொழுது இவங்க குடும்பத்திலே பெற்றோருக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு, இவங்க ஒரு லக்ஸுரியாக வாழ்கிறது, இல்லை நல்லா படித்து, ஏன்னா கலைகளை சீக்கிரமாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அதனால் ஒரு மேல்நாட்டு கல்விக்காக இவங்க வெளியூர் போகிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இதே ஒரு சிலர் வந்து ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா ஒரு பெரிய மனிதர் ஆதரவு, ஏன்னா ஒரு சிலர் படிக்காமல் சொந்தமாக தொழில் செய்வாங்க, அவங்க தான் ஒரு பெரிய மனிதர் ஆதரவு, ஒரு அரசியல்வாதி தொடர்புலாம் கிடைத்து சமூகத்தில் ஒரு பெரிய ஆளாகவும் ஆயிடுவாங்க. இளவயது கோடீஸ்வரன் கூட இவங்களை சொல்லலாம். இதே ராகு சிறப்பாக இல்லைன்னா ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகாமல் தேவையில்லாத நண்பர்களோட சேர்ந்து கூடா நட்பு கேடா விளையும் அப்படின்ற மாதிரி இவங்க பழக்க வழக்கமும் கெட்டு படிப்பும் தடைபட்டு உறவுகளை பிரியறது, இல்லை குடும்பத்தில் வந்து ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துட்றது, அதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம். இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய ஒரு குழப்பமான சூழ்நிலையிலையும் இவங்க வந்து ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லாத நிலைமையிலையுமே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதே ராகு பகை கிரக சேர்க்கையெல்லாம் பெற்றா, அதனால் இந்த ராகு தசால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெற்றோர்களுடைய கண்காணிப்பு அவங்கள அந்த வயது படித்து ஒரு திருமண ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து குருதசா. இந்த குருதசா வந்து பதினாறு வருடம். இந்த பதினாறு வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தைந்து வயதில் வரும். அப்போ நாற்பத்தோரு வயது வரைக்கும் இந்த குருதசா சிறப்பாக இருக்கும்பொழுது, சிறப்பான லக்னங்களில் பிறந்து இவங்களுக்கு இந்த குருவும் சிறப்பாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, ஒரு குடும்பங்களில் ஒரு சுப நிகழ்வு நிகழ்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே இந்த ஒரு குரு சிறப்பு இல்லைன்னா இவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் இருக்காது, தொழில் வளர்ச்சியும் இருக்காது. அதற்காக ஒரு தேடி அலைந்து போராடக்கூட வேண்டிய நிலையாக இருக்கும். இந்த குரு வந்து சிறப்பாக இல்லைன்னா இன்னொரு செயலையும் செய்வார். நிறைய கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசியில் ஒன்றும் இல்லாமல் அவரே அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். அதனால் இந்த குரு எப்படி நம்மளுக்கு இருக்கார், பாக்கியதப்பட்டிருக்காரு, அவர் பொருளாதாரமாக இருக்காரா, உயிராக இருக்காரா, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஆய்வு பண்ணி அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணுன்றதை ரொம்ப கவனமாக நம்ம நடந்து கொள்ளணும், அந்த லக்னங்களையும் பார்த்து. அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து சனி தசா. சனி தசா வந்து உங்களுக்கு பத்தொன்பது வருடம் இருக்கும். உங்களுக்கு நாற்பத்தோரு வயசில் வரும். அப்போ அறுபது வயசு வரைக்கும் சனி தசா. இந்த சனி சிறப்பாக அமைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு ஒரு நிலையான தொழிலை கொடுத்துருவார். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, நாங்கள் வாழ்க்கையில் வந்து ஒன்றும் இது பண்ண முடியல அப்படின்றவங்க, உங்களுக்கு லக்னமும் சிறப்பாக அமர்ந்து சனியும் சிறப்பாக அமர்ந்துட்டாருன்னா இந்த சனி தசாவில் உங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்டான நிலையையும் கொடுத்து உங்களுக்கு சொத்து பத்து, சமூகத்தில் ஒரு பேர் புகழ் மரியாதை அங்கீகாரம் இதையெல்லாம் கொடுத்து உங்களை சிறப்பாக வாழ வைப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து உதவி செய்யணும். உடல் ஊனமுற்றவருக்கு, எளியவருக்கு, வறியவருக்கு இன்னும் நீங்கள் அதிகப்படியாக செய்யும்பொழுது இந்த சனி பகவான் நிறைய உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். இதே சனி சிறப்பு இல்லைன்னா ஒரு தொழில் பொருளாதாரத்தில் பெரிய ஒரு இழத்தல் ஏற்படுறது, அதே போல் குடும்ப உறவுகளில் ஒரு பிரிவு, உங்களுக்கே வந்து ஒரு அவப்பெயர், இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு குடும்பத்தை விட்டு பிரிந்து நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறது, இதெல்லாமே நடக்கும். அதனால் வந்து அந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு எப்படி நடக்குது என்பதை பொறுத்து நம்ம கவனமாக இருந்துக்கணும். இந்த சனி தசாலாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒரு சிலர் வந்து திருநள்ளாறு சென்று வருவது, சனீஸ்வரர் தலங்களுக்கு சென்று வருவதெல்லாம் உங்களுக்கு கூடுதலாக பலம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது உங்களுக்கு புதன் தசா. புதன் தசா வந்து உங்களுக்கு எத்தனை வருடம்னா பதினேழு வருடம், அறுபது வயதில் வரும், எழுபத்தேழு வயதில். இதே புதன் வந்து சிறப்பாக இருப்பார். ஏன்னா உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் கன்னிராசிக்கு ராசி அதிபதியாகவே வந்துடுவார். இவ்வளோ நாள் உழைத்தோம், எல்லாருக்கும் செஞ்சோம், இப்போ வந்து நம்மளுடைய கடமைகளை நிறைவேற்றிட்டோன்ற போதுண்டா சாமின்ற ஒரு மனநிறைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராகு தசாவில் நம்ம வந்து ஒரு சரியாக நடந்துக்கலைன்னா இந்த சனி தசா நம்மளை வச்சு செஞ்சிடும். இப்போ ராகு தசாவில் ஒரு சிறப்பான அடித்தளத்தை ஏற்படுத்திட்டோம், நம்ம படித்து ஒரு வேலைக்கு போய் அப்படின்னா இந்த சனி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம சமாளிச்சுட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா அந்த ராகுவும் சனியும் நம்மளுக்கு வந்து அதுவும் சிறப்பு இல்லாமல் இருந்து நம்மளாம் வந்து அந்த இடத்துல கோட்டை விட்டுருந்தோன்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லை, ஓ யா குடும்பம் சார்ந்து நிறைய விட்டு கொடுத்துடணும், கோபத்தை நிறைய விட்டு கொடுத்துடணும். நீங்கள் அப்படிலாம் இருக்கும்போது தான் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், வெளியிடங்கள்லையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா நிறைய அதிகப்படியான திறமைசாலிகள் புதன்லாம் வந்து ஒரு வியாபாரம், ஒரு சமூகத்தில் வந்து ஒருத்தர் கூட வந்து ஒரு கூ கூட்டு தொழில் பண்ணும்போதெல்லாம் இருக்கக்கூடியது. அந்த இடத்துலலாம் வந்து நம்ம ஒரு கோபம் ஆக்ரோஷத்தெல்லாம் காட்டினோன்னா அந்த தொழிலெலாம் சிறப் சிறக்காது. அதனால் நம்ம வந்து அடுத்தவர்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம நீங்கள் நல்ல ஷார்ப் மைண்டட் எடுத்தீங்கன்னா ஒரு செயலை ஏற்கனவே வந்து டார்கெட் வச்சு அடிப்பீங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையோ உங்களுடைய சிறப்பான திட்டமிடுதல், ஒரு நுண்ணிய அறிவாற்றலையும் நல்லவற்றுக்கு ப பயன்படுத்துங்க. உங்கள் கோபம் ஆக்ரோஷத்தெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதற்கு இடம் பொருள் ஏவல் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து உங்களை சுற்றி எப்போ வந்து அழகாக வைத்துக்கொள்வது, ஒரு நீட்டாக வைத்துக்கொள்ளணும், உங்களையே உங்களை வந்து நீட்டாக வச்சுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லை, ஒரு கலைநயம் மிக்க பொருட்களெல்லாம் உங்களை சுற்றி வைக்கிறது, அது ஒரு புகைப்படமாக இல்லை ஒரு சிற்பங்கள் இந்த மாதிரிலாம் வைக்கும்போது அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே அமையும். அது மட்டும் இல்லை, ஒரு அன்பு, காதல், பாசம் இதை கூட வந்து ஒரு பொறுமையாக சொல்ல மாட்டீங்க, அதுலேயும் ஒரு வேகம், ஒரு ஹார்ஷாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய சிறப்பான ஒரு எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் நீங்கள் திட்டம் தீட்டி சிறப்பாக செயல்படுத்தும் போது, அதே போல் இதில் சொல்லியிருக்கிறது இது வரைக்கும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரி இருக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இள வயதில் இருக்கிறவங்க வந்து இதில் சொல்லியிருக்கிற மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களை வந்து திருத்தி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கைக்கு இது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் தசாவும் புதனும் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வச்சு செய்யாது சிறப்பாக இருக்கும்பொழுது. இதே புதன் சிறப்பு இல்லைன்னா உடல் நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு நரம்பு சம்மந்தப்பட்டு ஒரு கை கால் இழுத்துக்கிறது, ஒரு வெரிகோஸ் வெயின் மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட இந்த விந்தணு குறைபாடு, அதை பிறப்புறுப்பு சம்மந்தமான பிரச்சனை, உடல் நல்லா தான் நான் ஏற்கனவே முதல் முன்னாடியே கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த chithirai நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் ராகு தசாலையும் சனி தசாலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து புதன் தசாலாம் நீங்கள் ரொம்ப சிறப்பாகவே வந்து கடந்து வந்துடலாம். உறவுகள் மேலே எந்த ஒரு, ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம எந்த உறவையும் நம்ம சரியாக பார்த்துக்கல. ஆனால் இந்த காலகட்டம் நம்ம அன்பையும் பொருளாதாரத்தையும் தந்து அவங்க மகிழ்வதை பார்த்து நம்ம சந்தோஷம் அடைஞ்சிக்குவோம். ஏன்னா இது சுக்கிரனின் கர்ம பதிவு பெற்றதுனால அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுடைய கோபம் திருப்பியே நிறைய இடத்துல இந்த கோபம் உங்களுடைய ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்திங்கன்னு சொல்லிட்டு வரோம். ஏன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எவ்வளோ ஒரு புத்திசாலி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உருவாக்கும் திறன் படைத்தவர்கள்னு சொல்லியிருக்கோம்.
அப்போ அந்த உருவாக்கும் ஆற்றலை நல்லதுக்கே பயன்படுத்துங்கன்றதுக்கு தான் இதை அழுத்தி ஆழமாக இங்கே பதியப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ராகு தசாலாம் சிறப்பாக இருப்பதற்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு, சனி தசாலாம் சிறப்பாக இருக்கிறதுக்கெலாம் கருட காயத்ரி சொல்லலாம், சகத்தா சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யலாம். அதே போல் கஞ்சனூர் சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு இந்த சுக்கிரனுக்குரிய அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, அதே போல் உங்களுக்கு உடல்நிலை ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு குழந்தை பிறப்பில் ஒரு பிரச்சனைனா இது சரிப்படுத்தி வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு திருமணம் ஆகாத பெண்களுக்கு உதவி பண்ணுவது, பெண்களுக்கே வந்து நீங்கள் எதுவும் ஒரு மன கஷ்டம் அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கம்முன்னு வந்துடுங்க, அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. சுக்கிரனாலே பெண்கள் தான். அப்போ பெண்களுக்கு என்ன விதமான உதவி செய்ய முடியுமோ தாராளமாக செய்து கொடுங்க. அதே போல் சுவாமிக்கு நடக்கும் திருமணத்திலலாம் நடந்து கொள்ளுங்க. அதற்கு மாங்கல்யம் வாங்கி தரும்பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். செண்பகப்பூ, மந்தாரப்பூ இதெல்லாம் வாங்கி நீங்கள் சாமி வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம். அதே போல் உங்களுடைய சொன்ன உங்களுடைய வடிவம் சொன்ன முத்த நல்முத்த ஒன்று உங்கள் கூடையே வைத்து கொள்வது, புளியை வரைவது, புளியை ப பொம்மையை வாங்கி வைத்து பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். அதே போல் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நீங்கள் சதா சர்வகாலமும் வழிபடும் பொழுது, அதே திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது அவர் தான் சம்ஹார மூர்த்தி. அவரை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல சம்பத்துகளையும் பெற்றிடலாம். இது வந்து எழுதியே கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து என் வள்ளல் வந்து அவரை வணங்கும் பொழுது மூன்று தெய்வங்களை வழிபட்ட பலன் கிடைக்கும். மும்மூர்த்திகளும் அவருக்குள்ளேயே அடக்கம். அதை வந்து நீங்கள் வழிபடும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய பலன்களை பெறும்பொழுது நீங்கள் வந்து கண்கூட பார்த்து கொள்வீங்க. சித்திரை நட்சத்திரத்துடன் இந்த எண்ணியல் எப்படி சம்மந்தப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, சித்திரை நட்சத்திரத்திற்குரிய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு எண்ணியல்ல ஒன்பதாம் எண் தரப்பட்டிருக்குது. இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு. இந்த சித்திரை நட்சத்திரத்தோடு இந்த ஆறு எட்டு ஒன்பது இந்த மூன்று எண்களும் பிறப்பு முதல் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும். அவங்க உறவுகள், அவங்க சோல்மேட், அவங்க நண்பர்கள், அவங்க அன்றாட வாழ்வில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கதவு எண், வண்டி எண், அவங்க ஸ்கூலில் சேர்ந்தது, அவங்க காலேஜில் சேர்ந்தது, அவங்களுடைய கல்யாண நாள், என்கேஜ்மெண்ட் டேன்னு அனைத்து ஈவெண்ட்லேயும் இந்த எண்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டு வரும். எப்படி பயணித்து கொண்டு வரும்? இவங்க பிறந்த தேதியாகவோ கிழமையாகவோ நாள், நட்சத்திரம், ஓரை நேரமாகவோ ராசி லக்னமாகவோ நம்ம வரும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த எண்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன தர பாக்கியதப்பட்டிருக்கு என்பதை கண்டறிந்து நம்ம வந்து அந்த தசாபுத்திக்கும் ஏற்றவாறு நம்ம ஒரு சிறப்பாக பெயரை தொழிலுக்கும் உறவுகளுக்கும் பொருளாதாரத்திற்கும் மாற்றி செயல்படுத்தும் பொழுது நமக்கு சிறப்பாக வேலை செய்யும் இந்த எண்கள். இந்த ஒன்பது என்ற எண் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. ஆறு என்ற எண் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு. எட்டு என்ற எண் சொல்லும் பொழுது உங்களுக்கு எட்டு பதினேழு இருபத்தி ஆறு. இந்த எண்கள் உங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் வந்து உங்களுக்கு எப்படி பயணிக்குதுன்னு நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா அது அமேசிங்காக இருக்கும். என்னடா இப்படிலாம் இந்த எண்கள் எப்படி தான் வந்து இது சம்மந்தப்படுது உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள்லேயும் சரி, இல்லை சாதகமல்லாத நேரங்கள்லேயும் சரி, இந்த எண்கள் அப்படி ஆப்டாக வந்து பொருந்தும். மேலும் இந்த எண்களை கொண்டு நம்ம பெயரை மாற்றி செயல்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல நேரங்களில் நல்ல பலன்கள் நடப்பது ரெட்டிப்பாகவும், ஒரு சாதகமில்லாத சூழ்நிலையில் நம்மளை சுற்றி ஒரு கேடயமாகவும் இந்த எண்கள் வந்து நமக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த பதிவில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு தசாபுதியிலும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம். அன்பர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு இதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். நாலு பாதம் என்பதனால் வயதோட்டம் வித்தியாசம் காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவே சிறப்பாகவே இருக்கும். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான ஆன்மீக வழிபாட்டையும் பரிகார முறைகளையும் கையாண்டு வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வந்து ஒரு சொல்வழக்கு இருக்குது, சித்திரை அப்பன் தெருவிலேன்னு. அதெல்லாம் உண்மை கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, உங்கள் பெற்றோருடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, அதையெல்லாம் பார்த்து தான் நம்ம உறுதி செய்து கொள்ளணும். அதனால் இதையெல்லாம் கேட்டு யாரும் வந்து ஒரு மனம் குழம்புவதோ ஒரு பயப்படவோ வேண்டிய அவசியம் இல்லை.